புராணங்கள் காலத்தில் போர் வீரர்களாகவும் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் பெரும் மன்னர்களாகவும் விளங்கி வந்தவர்கள் முக்குலத்தோர் தேவர்கள் என கூறப்படுகிறது. அதே நேரம் இன்று தமிழகத்தில் மிக பெரும் வாக்கு வங்கியை வைத்திருக்கும் முக்குலத்தோர் தேவர் சமூகம் மிகப்பெரிய உயர்சாதி சமூகம் என அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயிக்கும் முக்கிய சக்தியாக இந்த சமூகம் விளங்கி வருகிறது. அதே போன்று இதிகாசங்களில் புராணங்களில் ஒரு போரை வெற்றி தோல்வி எது என நிர்ணயிக்கும் சக்தி இந்த முக்குலத்தோர் தேவர் சமூகத்திடம் இருந்திருக்கிறது. இவர்கள் போர் செய்தால் அந்த போர் வெற்றி பெறும் என்ற நிலை இருந்திருக்கிறது. அதுபோன்று மன்னர்களுக்காக தளபதிகளாகவும் இருந்து போர் செய்திருக்கிறார்கள், மன்னர்களாகவும் விளங்கியிருக்கிறார்கள். இன்றும் மக்களாட்சியில் பெரும் சமூகமாக தமிழகத்தில் பரவி இருக்கிறார்கள். இப்போது உலகம் முழுவதும் பரவி மிக பெரும் சமூகமாக கள்ளர், மறவர், அகமுடையர் என்ற மூன்று சமூகமும் சார்ந்ததுதான் முக்குலத்தோர் என்று பெரும் சமூகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த சமூகத்தின் ஆரம்ப நிலை என்ன, இதன் வரலாறு என்ன என்பதை இதன் சரித்திரத்தை முழுமையாக பார்க்கலாம். வரலாற்று ஆசிரியர் முத்துலட்சுமி அவர்களின் கூற்றுப்படி தேவர் என்றால் வானவர்கள் அல்லது தெய்வீக குணம் கொண்டவர்கள் என்றும், முக்குலத்தோர் என்றால் மூன்று குலங்கள் ஒன்றிணைந்தவர்கள் என்றும் பொருள். அதாவது அகமுடையார், கள்ளர்கள் மற்றும் மறவர்கள் ஆகிய மூன்று தொகுதி சமூகங்களும் இந்திரனுக்கும் ஒரு வான பெண்ணுக்கும் இடையிலான உறவின் காரணமாக அதன் சந்ததிகள் வந்ததாகவும் நம்புகிறார்கள். மூன்று குழுக்களும் பாரம்பரியமாக ஒவ்வொருவரும் தங்கள் சமூக முக்குலத்தோராக அறிவித்துக் கொண்டு தாங்கள் உயர் ஜாதி என்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பொதுவான புராண மூதாதையரை பகிர்ந்து கொண்டாலும் மூன்று சமூகங்களும் மூதாதையர் வேறுபாடுகளை கூறுகின்றனர். தேவர் சமூகம் ஒவ்வொன்றும் சங்க காலத்தில் ஒரு பழங்கால மூவேந்தர் வம்சத்திலிருந்து வந்ததாக கருதுகிறார்கள். அகமுடையார்கள் தங்களை சேர வம்சத்தின் வழித்தோன்றர்கள் என்றும், கள்ளர்கள் chozhargal வம்சத்து வழித்தோன்றர்கள் என்றும், மறவர்கள் பாண்டியர் வம்சத்து வழித்தோன்றர்கள் என்றும் வரலாறுகள் கூறுகின்றன. ஆரம்ப காலகட்டத்தில் மன்னராட்சிக்கு முன்பு ஒரு குழுக்களாக கூட்டமாக மனிதர்கள் நாகரிக வாழ்க்கைக்கு மாறுகிற போது உள்ளூர் தலைவர்களாக தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள் இந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள். மன்னராட்சிக்கு முன்பே இவர்கள் தலைமை பீடத்துக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது இவர்கள் பொலிகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பொலிகர்கள் என்றால் உள்ளூர் தலைவர்கள் என்று பொருள். பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை பிராமண இந்து மதம் வர்ணத்தின் கருத்து மற்றும் எண்டோகாமி போன்ற சாதிய வரையறைக்கு தாங்களுக்கு ஆளாகவில்லை. தனித்த ஜாதி அந்தஸ்து பற்றிய கூற்றுக்கள் தமிழ்நாட்டின் பழங்கால வாழ்வியல் உண்மைகள் அல்ல. கொந்தளிப்பான பொலிகர் நாட்டில் உள்ள இந்து மக்கள் உண்மையில் சாதிகளாக மாறியதால் ஒப்பீட்டு அளவில் சமீபகால காலங்களில் அவர்களின் உறவு பிணைப்புகள் உருவாக்கப்பட்டன என்று அவர் கூறுகிறார். பல்வேறு தாக்கங்களின் விளைவாக ஒரு சாதியாக பரிணாமம் வளர்ந்தது. காடுகளை அகற்றுதல், அரசை கட்டி எழுப்புதல் மற்றும் கருத்தியல் மாற்றங்கள் ஆகியவற்றின் விளைவாக மற்ற குழுக்களுடன் அதிகமாக ஈடுபட்டது இந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள் என்று மானுடவியலாளரான டயான் பி கூறுகிறார். தேவர் சமூகத்தின் சமகால குணாதிசயங்கள் அதன் முந்தைய காலனித்துவ கடந்த காலத்திலிருந்து பெறப்பட்டதாகவும் ஆனால் பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்டதாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆங்கிலேயருக்கு வருவதற்கு முன்பு அவர்கள் தனித்துவம் பெற்றவர்களாக, அதிகாரம் பெற்றவர்களாக, தலைமை பெற்றவர்களாக, மன்னர்களாக, படை வீரர்களாக கோலோச்சி கொண்டு இருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் வந்த பிறகும் அது நீடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அவர்கள் உக்கிரமாக ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட ஒரு இனமாக இருந்ததனால், ஆங்கிலேயரை கடுமையாக எதிர்க்கும் இனமாக இருந்த இருந்ததனால் பயந்து போன ஆங்கிலேயர்கள் அந்த சமூகத்தினரை ஒடுக்குவதற்காக குற்ற பரம்பரை என்ற சட்டத்தை கொண்டு வந்தனர். இது கிராம பாதுகாவலர்கள் அல்லது உள்ளூர் தலைவர்கள் என்ற சமூகத்தின் காலனித்துவத்திற்கு முந்தைய வார்த்தத்திலிருந்து எழுந்தது என்று கருத்துக்கள் கூறுகின்றன. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அவர்களின் எதிர்ப்பால் துரிதப்படுத்தப்பட்டது. ஆங்கிலேயர்களே அவர்கள் கஜெட்டில் எழுதிவிட்டு சென்றிருக்கிறார்கள், இந்தியாவில் மிக பெரும் வீரமுள்ள சமூகம் இரண்டு, வட இந்தியாவில் சீக்கியர்கள், தமிழகத்தில் முக்குலத்தோர் தேவர் சமூக மக்கள் என்று. அந்த அளவுக்கு இவர்கள் வீரர்களாக விளங்கியிருக்கிறார்கள் என்பது பல சரித்திர வரலாற்று போர் முறைகள் கூறுகின்றன, சங்ககால இலக்கியங்களும் கூறுகின்றன. சுதந்திரத்துக்கு முன்பு அவர்கள் மன்னர்களாக, படை தளபதிகளாக, வீரமிக்கவர்களாக வாழ்ந்த அந்த காலம் முடிந்து இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு வந்த காலகட்டத்தில் அவர்கள் முக்குலத்தோர் தேவர்கள் என அழைக்கப்பட்டதும் உயர் சாதியினர் என்று மற்றவர்களால் போற்றப்படும் நிலையும் உருவானது. அதற்கு காரணம் ஆதி காலத்திலிருந்து அதிகார மையமாக விளங்கிய ஒரு சமூகம், வீரத்தோடு விளங்கிய சமூகம், நேர்மை, நியாயம், வீரம், விசுவாசம் என்று பெயர் பெற்ற சமூகமாக விளங்கியதால் அது இன்றும் உயர்சாதி சமூகம் என அனைவராலும் போற்றப்படும் சமூகமாக உயர்ந்து நிற்கிறது. தற்போது இப்போது உள்ள காலகட்டத்தில் உலகம் முழுவதும் முக்குலத்தோர் தேவர் இன மக்கள் பரவி வாழ்ந்தாலும் தமிழகத்தில் அதிக பெரும்பான்மையான மக்களாக, அரசியலை நிர்ணயிக்கும் மக்களாக, பெரும் சக்தியாக வாழ்ந்து வருகிறார்கள். மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சிராப்பள்ளி மற்றும் திருநெல்வேலி போன்ற தமிழகத்தின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் முக்குலத்தோர் சமூக அதிகமாக வாழ்கின்றார்கள். இதனால் தான் தமிழ்நாட்டு அரசியலில் வாக்கு வங்கியை நிர்ணயிக்கும் ஒரு சக்தியாக அவர்கள் வளர்ந்து நிற்கிறார்கள் என்பது உண்மையான வரலாறாக பார்க்கப்படுகிறது. கேரளாவின் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தேவர்களின் மறவர் போர்ப்படை பிரதான போர்ப்படையாக இருந்திருக்கிறது.
இந்த மறவர் படை கேரளத்து நாயர்களுடன் இணைந்து தமிழ் படை பட்டாளம் என்று நாயர்கள் சாதியின் துணை ஜாதியாக மருவியும் இருக்கிறார்கள். கள்ளர் உலகம் தோன்றிய காலத்தே சூரிய இந்திர மரபில் தோன்றி ஈராயிரம் பட்டங்களை சுமந்து பேரரசர்களாகவும் சிற்றரசர்களாகவும் படைத்தலைவர்களாகவும் இருந்து ஆண்ட மரபினர். தாய் மண் பகையளிக்க மற்றார் அறியாதவாறு ஒய்யாந்த ஒற்றாந்தபின் காலமறிந்து இடமறிந்து வழியறிந்து களம் புகுந்து களி எறிந்து தேர்ந்தவர் என்பதால் கள்ளர் என்ற பெயரிலேயே நிலைக்க பெற்றனர். கள்ளர் மக்கள் நிலைப்படை கள்ளர் படைப்பத்து என்றும் குடியிருக்கும் தொகுதி கள்ளர் நாடு என்றும் பெயர் பெறும். கள்ளர் ஆயுதம் கள்ளர் தடி என்ற வளரி கள்ளர் பண்டைய வரலாற்றில் மிக பெரிய ஆயுதமாக பார்க்கப்பட்டது. தேவர் என்றால் மன்னர்கள் பயன்படுத்தும் பட்டம். தமிழகத்தில் இந்த பட்டம் முக்குலத்தோர் சாதியை குறிக்கிறது. தமிழ்நாட்டில் கள்ளர், மறவர், அகமுடையோர் இணைந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தேவர் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக கடந்த பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு அரசாணையும் வெளியிட்டது. தே என்னும் வேர்ச்சொல் இனிமையையும் உயர்வையும் குறிக்கும். அர் எனவே தேவர் என்னும் சொல் உயர்ந்தவர், இனியவர் என்னும் பொருள்களின் அடிப்படையில் தோன்றியது என்றும் கூறுகிறார்கள். தேவர் என்பது முக்குலத்தோரின் முதன்மையான பட்டங்களில் ஒன்று. முக்குலத்தோரில் கள்ளர், மறவர், அகமுடையார் என்பதே ஜாதி. தேவர் என்பது தெய்வீக இயல்புடையவர்கள் என்றும், முக்குலத்தோர் என்றால் மூன்று குலங்களில் ஒன்றிணைந்தவர்கள் என்றும் பொருள் இருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ராபர்ட் ஹார்டுவெல் கள்ளர்கள் மறவர்களின் உறவினர் என்று குறிப்பிடுகிறார். தேவர் என்று குறிப்பிடுகின்ற கல்வெட்டுக்கள் உள்ள பகுதியில் தேவர் என்ற பட்டங்களையுடைய முக்குலத்தோர் மட்டுமே வாழ்ந்து வருகின்றனர். அந்த கல்வெட்டுக்கு உள்ள ஊரில் கோவில்களில் முதல் மரியாதை பெறுபவர்களாகவும் அந்த ஊரின் தலைவர்களாகவும் முக்குலத்தோர் உள்ளனர். தமிழகத்தில் சோழ பாண்டிய மன்னர்களின் பின்னால் தேவர் என்ற அடைமொழி வருகிறது. அவர்களின் ஆட்சிகள் முடிவுற்றாலும் அதன் தொடர்ச்சியாக தேவர் என்ற பட்டத்தினை தமிழகத்தில் மூவேந்தர்கள் வழிவந்த முக்குலத்தோர் மட்டுமே இன்றும் பயன்படுத்தி வருகின்றார்கள். மதுரை பகுதிகளில் தேவமார் என்றால் கள்ளரையும், ராமநாதபுரம் பகுதிகளில் தேவமார் என்றால் மறவரையும், தஞ்சாவூர் பகுதிகளில் தேவமார் என்றால் அகமுடையாரையும் அழைப்பார்கள். கள்ளர் மரபில் தேவர் பட்டத்தில் புகழ்பெற்ற மன்னர்கள் பலர் உள்ளனர். தஞ்சாவூரில் புகழ்பெற்ற பாப்பநாடு குறுநில மன்னர் ஸ்ரீராவ் பகதூர் சாமிநாத விஜயத்தேவர், உக்கடை ஜமீன் ஸ்ரீ ராவ் பகதூர் அண்ணாச்சி தேவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற புகழ்பெற்ற மூக்கரு போரில் வெற்றியை தேடி தந்தவர்களில் ஒருவரான பின்னத்தேவரும், நாட்டுக்கு நாடு நாடு விட்டு நாடு கடத்தப்பட்ட ஆண்டியப்ப தேவர், கொன்றி மாயத்தேவரும், முல்லை பெரியாறு அணை கட்டுவதற்கு உதவிகரமாக இருந்த அண்ணல் பேயத்தேவரும், தேவர் தந்த தேவர் உறங்காப்புலி பாக்கா மூக்கையா தேவரும், இரட்டை இலை சின்னத்தில் முதன் முதலாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற அதிமுகவின் முதல் எம்பியான கே மாயத்தேவரும், சிவகங்கை புகழ்பெற்ற இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆர் வி சுவாமிநாத தேவர் அவர்கள் அனைவரும் முக்குல தேவர் சமூகத்தின் பெரும் புகழ் பெற்றவர்கள். இவர்கள் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சோழ மண்டலமான திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள ஈசநாட்டு கள்ளர் என அழைக்கப்படும் சோழ மண்டல கள்ளர்கள் தேவர் பட்டத்தை விட தொண்டைமான் பட்டத்தை வைத்திருக்கிறார்கள். பாண்டையார் போன்ற பட்டங்களை அதிகமாக வெளியே தெரிவதால் ஈசநாட்டு கள்ளர்களுக்கு தேவர் பட்டம் பெரிதாக வெளியே தெரிவதில்லை. ஆனால் நடைமுறையில் தஞ்சை பகுதியில் விஜயத்தேவர், தேவர் பட்டங்களுடைய ஜமீன்களை தவிர கள்ளர்களுக்கு சோழ மண்டலத்தில் தேவர் என்ற குடும்ப பட்டங்களும் இருக்கின்றன. அதேபோன்று முக்குலத்தோர் சமூகத்தில் மறவர் சமூகத்தில் Pulidevan, வெள்ளையத்தேவன், சேதுபதி, ரகுநாத சேதுபதி, Pasumpon muthuramalinga devar, சீவலப்பேரி பாண்டி போன்றவர்கள் புகழ்பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். அதே போன்று ராணி Velunachiar போன்றவர்களும் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தில் மறவர் இனத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அகமுடையார் இனத்தில் Maruthu pandiargal அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இவர்களை வைத்தே பார்க்கும் போதே போரில் மன்னர்களாக, படைத்தளபதிகளாக, மாபெரும் சாதனை படைத்த வீரர்களாக முக்குலத்தோர் தேவர் சமூகம் விளங்கியது என்பதை இந்த வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூன்றாம் ராஜராஜ சோழர் காலத்தில் திருப்பைஞ்சீலி ஸ்ரீலிவனேஸ்வரர் கோவில் கல்வெட்டில் தொடையூரைச் சேர்ந்த நால்வர்களான கௌசியன், கண்ணன், பட்டன், கௌசியன் திருவரங்கமாலி பட்டன், சூரியதேவ பட்டன், வாச்சியன் என்போர் நத்த நிலங்களை பத்தாயிரத்தி முன்னூறு காசுக்கு கள்ளன் சதுரநாதன மலைநாட்டு விழுப்பறைக்கு விற்று கொடுக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒப்பந்த கல்வெட்டில் தனது கையெழுத்தாக கள்ளன் சதுரனான மலைநாட்டு விழுப்புரையன் என்றே குறிப்பிட்டுள்ளார். சோழர் காலத்திலேயே கள்ளர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. இவர்களின் வாழ்வியலை வைத்து எடுக்கப்பட்ட கிழக்கு சீமை, பாரதி கண்ணம்மா, விருமாண்டி, தேவர் மகன், சண்டைக்கோழி, மதயானை கூட்டம் போன்ற திரைப்படங்களில் இவர்களின் தேவர் பட்டத்தினை பெருமையாக உணரலாம். திருமலை வெண்ணத்தேவர் தன்னரசாக மதுரை பகுதியில் ஆட்சி செய்ததை திருமலை நாயக்கர் வழங்கிய செப்பேடு மூலம் நாம் அறிய முடிகிறது. சோழ மண்டலத்தில் கள்ளர்களை தேவர் என்று அழைப்பதில்லை என்று சிலர் கூறுவார்கள். சோழ மண்டலத்தில் கள்ளர்களை அந்தந்த குடும்ப பெயரால் அழைக்கப்படுவதால் தேவர் பட்டமுடைய கள்ளர்களை மட்டுமே தேவர் என்று பொதுவாக அழைக்கின்றனர்.
கட்டத்தேவர் என்ற பட்டம் சேதுபதி மன்னருக்கும் உள்ளது. முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி கட்டத்தேவர் சகம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் மக்களுக்கு உணவளிக்கவும் தண்ணீர் பந்தல் வைக்கவும் நிலக்கொடை வழங்கினார். திருவுடையாத்தேவர் என்ற முத்து விஜய ரகுநாத சேதுபதி கட்டத்தேவர் அத்தித்து என்ற ஊரில் பதினான்கு பிராமண குடும்பங்களுக்கு வீடுகளும் நிலங்களும் அளித்தார். திருமலை ரகுநாத சேதுபதி கட்டத்தேவர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு வரை ஆட்சி செய்த இவர் கவுண்டினிய கோத்திரத்து அகோ பாளையாவுக்கும் நிலை வழங்கினார். சேதுபதிகளின் அறப்பணிகளே செப்பு பட்டயங்களில் பேசப்படுகின்றன. இதில் கட்டத்தேவர் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். அப்போதும் சேதுபதி மன்னர்களுக்கும் தேவர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண அரசனான பேரரசானின் அதாவது பேரரசானின் உயிர்த்தோழன் கண்ணத்தேவர் என்ற தொண்டை மண்டல அரசன் என்று வையாடல் கூறுகிறது. புதுச்சேரி பாகூர் கல்வெட்டு ஒன்று கன்னரத்தேவன் என்று கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் எழுதப்பட்டுள்ளது. சேர நாட்டின் ஒரு பகுதியாக வேணாடு என்று நாட்டை ராஜராஜ சோழன் வெற்றி கொண்டு ஆண்டுள்ளான். ஒன்பதாம் திருமுறை பாடிய அருளாளர் ஒருவர் வேணாட்டடிகள் என்பவராவார். வேணாட்டரையன் என்னும் பட்டமே மேனாட்டரையன் என்று தெரிந்துள்ளதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மேனாட்டரையர் என்ற குறுநில மன்னன் நார்தார் நார்தாமலையில் மறைந்து கொண்டு மகமதிய அரசர்களுக்கு பல தொல்லைகள் கொடுத்து பின்னர் நட்புரிமை கொண்டதாகவும் தஞ்சை ஆட்சியரிடமிருந்து பெறப்பட்ட செப்பேட்டில் குறிப்பு காணப்படுகிறது. இந்த பட்டம் கொண்ட கள்ளர் மரபினர் தஞ்சை, பூண்டி, புனவாசல் முதலிய ஊர்களில் வாழுகிறார்கள். நெடுங்களம் கோவிலில் உள்ள சோமாஸ்கந்தர் திருமுன் வாயில் உத்திரத்தில் காணப்படும் முதற் குலோத்துங்கரின் பனிரெண்டாம் ஆட்சியாண்டு கல்வெட்டு இத்திருமுன்னுக்கு முன்னால் அமைந்துள்ள மண்டபத்தை எடுத்தவராக கிளியூர் நாட்டு கள்ளக்குடி அரையன் மகனார் ஆதித்தன் உலகனான விசயாலய முத்தரையனை சுட்டுகிறது. திருச்சுற்று மாளிகையின் மேற்கிலுள்ள தூண்கள் சிலவற்றில் அவற்றை அழித்தவர்களாக மாத்தூர் மடந்தை பாகன் குருகுலராயன், கீரனூர் வாசுதேவன், கலிங்கராயன், நுணாங்குறிச்சி சுருதிமான், அனஞ்சா ஆனைவிடப்பாடி, செங்கனிவாயன் ஆகியோர் பெயர்கள் அதில் பொறிக்கப்பட்டு உள்ளன. அருண்மொழி தேவன் பற்றி திருவானைக்காக கல்வெட்டு ஒன்று பின்வருமாறு கூறுகிறது. ஸ்ரீ குலோத்துங்க சோழத்தேவருக்கு ஆண்டு நாலாயிரத்தி நூற்றி ஏழாவது பாண்டி குலா சல அதாவது குலாசனி வளநாட்டு மிகோலை நாட்டு தேவதான பிரமதேயம் திருவானைக்காவில் திருவண்ணாவிற்கில் அமர்ந்தருளிய திரிபுவன பதிக்கு மூல திருந்தியனாகிய சந்த சண்டேசரவன் உள்ளிட்ட தேவகன்மிகள் ஜெயசிங்ககுலகால வெளிநாட்டு அதாவது வளநாட்டு மீசெங்கிலி நாட்டு வளம்பகுடி அரையன் மகன் முனையன் அருண்மொழித்தேவனான வல்லவராயனுக்கு நாம் விற்றுக் கொடுத்த நிலம் என சாசனம் அதாவது தென்னிந்திய சாசன புத்தகம் தொகுதி மூன்று பகுதி இரண்டு பக்கம் நூற்றி அறுபத்தி எட்டில் கூறப்பட்டுள்ளது.
இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கிற போது இவர்கள் முக்குலத்தோர் என அழைக்கப்படுபவர்கள் சேர சோழ பாண்டிய வம்சாவளிகள் என்பதும் அந்த காலத்திலிருந்தே அவர்கள் தேவர் பட்டம் பெற்று வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. இதுபோன்று தொடர்ந்து யாரும் அறிந்திராத தகவல்களை பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.